கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த புதிய நாளில் புதிய கிருபைகளோடு கர்த்தர் உங்களை சந்திப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோவான் 10:28 வசனத்தில் வாசிக்கிறோம். ஒரு அருமையான ஒரு வசனத்தை அதில் நாம் வாசிக்கிறோம். அவர் சொல்கிறார், நான் என் ஆடுகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் கெட்டுப்போவதில்லை, இறந்து போவதில்லை, அவைகளை என் கையிலிருந்து எவரும் பறித்து கொள்ள முடியாது, ஒருவரும் உன் கையிலிருந்து எடுக்க முடியாது என்று சொல்லி சொல்லி நிச்சயத்தை அங்கே ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். நாம் முதலாவது ஆண்டவரை நம்பி, அதாவது மனம் திரும்பி அவரை நம்பி ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து அவரோடு கூட ஒப்புரவாகி தேவனுடைய பிள்ளைகள் என்கிற ஒரு நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொண்ட பிறகு நமக்கு அவர் கொடுக்கிற ஒரு பெரிய பாதுகாப்பு என்னவென்றால், ஒருவரும் என் கையிலிருந்து பறித்து கொள்ளவே முடியாது என்று சொல்லி சொல்லுகிறார். நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கிறார். அவருடைய கரத்துக்குள்ளே இருக்கும்போது, அவருடைய பிள்ளைகளாக வாழும்போது, அவரோடு இணைந்து இருக்கும்போது, அவரோடு கூட இணைந்து நாம் போகும் பொழுது நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுத்து நம்மை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல தெய்வம் நமக்கு இருக்கிறார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. 121ஆம் சங்கீதத்தில் கூட நல்ல ஒரு பாதுகாப்பை குறித்து வாசிக்கிறோம். சங்கீதம் 91:17 வாசிக்கிறோம். ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிற ஒரு நல்ல தேவனா, தூதர்கள் கட்டளையிட்டு நம்மை பாதுகாக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அதனால ஒரு நாள் நாம் பயப்பட வேண்டிய, கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நம்மை வழிநடத்துகிறார், நம்மை பாதுகாக்கிறார். அதனால் அந்த உலகத்தை குறித்தோ மற்றவர்களை குறித்தோ எந்த விதமான பயமோ கலக்கமோ திகிலோ நமக்கு வர வேண்டிய அவசியமே இல்லை. பாதுகாக்கிற ஒரு ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை பாதுகாக்கிற ஆண்டவர் எனக்கு இருக்கிறார் என்கிற ஒரு தைரியத்தோடு நம்ம வாழ்க்கையை முன்னெடுத்து செல்வோம். கர்த்தர் கூட இருந்து நம்மை வழிநடத்துவார், நம்மை காத்துக்கொள்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில் உங்களுக்கு கொடுத்து உங்களை வழிநடத்தி நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நல்ல தகப்பனை நம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளில் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். அதை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தந்து அப்படியே நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.